Hi friends, welcome to Top 7 Tamil. இந்த வீடியோவில் ஷார்ட்கட் தான் வந்து நம்ம பார்க்க போகிறோம். பார்ட் 2ல் இருக்க வீடியோ. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து GK shortcut தான் வந்து பார்க்க போகிறோம். கொஷின்ஸ் பார்க்கலாம். கடாரம் கொண்டான் என்று சிறப்பிக்கப்படுபவர் யார்? ஆன்சர் முதலாம் ராஜேந்திரன். கங்கை கொண்டான் என சிறப்பிக்கப்படுபவர் முதலாம் ராஜேந்திரன். ரெண்டுக்குமே ஒரே ஆன்சர் தான், சரிங்களா? ஸோ இதை எப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஒரு சென்டென்ஸாக வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க, ஆன்சர் பண்ணிடலாம். என்னன்னா, கடையில் கங்காவை முதல்ல ராஜா பார்த்தாரு, சரிங்களா? ஸோ கடையில் கங்காவை முதல்ல ராஜா பார்த்தாரு. ஸோ ராஜேந்திரன் இந்திரனாலே நிறையா ஒய்ஃப் இருக்கும். ஸோ அது வந்து கேர்ள் அந்த மாதிரி வந்து ரிலேட் பண்ணிக்கோங்க. ஸோ கடையில் தான் கங்காவை முதல்ல ராஜா பார்த்தாரு, சரிங்களா? அப்படின்னா ரெண்டு கொஷினுக்கு வந்து ஆன்சர் பண்ணிட முடியும். கடாரம் கொண்டான் எனவும் கங்கை கொண்டான் எனவும் அழைக்கப்படுபவர் வந்து முதலாம் ராஜேந்திரன், சரிங்களா? ஸோ அடுத்து ரெண்டாவது கொஸ்டின், வாதாபி கொண்டான் என சிறப்பிக்கப்படுபவர் வந்து முதலாம் நரசிம்மவர்மன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இப்போ வாதா அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஸோ வாதா அப்படின்னாலே ரிப்பீட் ஆகிக்கிட்டே இருக்கிறது. ஸோ ரிப்பீட்டாக வாதா வந்துக்கிட்டே இருக்கும்ல, ஸோ அதை வந்து ஞாபகம் வச்சுக்கோங்க. ஸோ வாதாவுக்கு வந்து வந்து நரைச்சு போயிட்டாங்க, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. அப்போ வாதாபி கொண்டான் என்று அழைக்கப்படுபவர் சிறப்பிக்கப்படுபவர் வந்து முதலாம் நரசிம்மவர்மன். வாதாவுக்கு வந்து வந்து நரைச்சிட்டாங்க. அடுத்த கொஸ்டின் வந்து மதுரை கொண்டான் எனவும் மதுரையும் ஈழமும் கொண்டான் எனவும் அழைக்கப்படுபவர் வந்து முதலாம் பராந்தகன். ரெண்டுக்குமே ஒரே ஆன்சர் தான். இதை எப்படி ஷார்ட்டாக ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, மதுரையில் மது எடுத்துக்கோங்க. ஸோ ரெண்டுக்குமே நான் ஒரே லைனில் சொல்லிடுறேன், ரெண்டுமே வந்து ஆன்சர் பண்ணிடலாம். ஸோ மது விளக்குனாலே ஈ மாதிரி பறந்து போயிடுறாங்க, சரிங்களா? ஸோ மது விளக்குனாலே ஈ மாதிரி பறந்து போயிடுறாங்க. அப்படின்னா மதுரை கொண்டான் எனவும் மதுரையும் ஈழமும் கொண்டான் எனவும் அழைக்கப்படுபவர் வந்து முதலாம் பராந்தகன் அப்படின்றத ஆன்சர் எழுதிக்கலாம். அடுத்த கொஸ்டின், கொல்லம் கொண்டான் என்று சிறப்பிக்கப்படுபவர் வந்து முதலாம் மாறவர்மன் குலசேகரன். இதை எப்படி ஞாபகம் வச்சுக்கலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ கோல் அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஸோ இதை கோல் அப்படின்னு வந்து வச்சுக்கலாம். இப்போ கோல்ன்றது செங்கோல். செங்கோல் வந்து ஒவ்வொருத்தர்கிட்டயா மாறிக்கிட்டே இருக்கும், ஒவ்வொரு குலமாக மாறிக்கிட்டே இருக்கும். இப்போ குலம்ன்றது ஸ்டேட் அப்படின்னு கூட நம்ம எடுத்துக்கலாம், சரிங்களா? ஸோ இப்போ கோல் செங்கோல் வந்து மாறிக்கிட்டே இருக்கா. ஸோ அதனால மாறவர்மன் ஒவ்வொரு குலமாக மாறுது அப்படின்னு எடுத்துக்கோங்க. ஸோ குலசேகரன், மாறவர்மன் குலசேகரன் தான் வந்து கொல்லம் கொண்டான் என அழைக்கப்படுபவர், சரிங்களா? ஸோ இந்த வீடியோவில் வந்து நம்ம GK shortcut தான் வந்து பார்த்தோம். ஸோ கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்கள் படிச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக மறக்காது. எப்பயுமே ஷார்ட்கட் வச்சு படிக்கும்போது ஸோ நம்மளுக்கு நேச்சுரலாக நடக்கிறதோட ரிலேட் பண்ணி நீங்கள் படிச்சுக்கிட்டிங்கன்னா கண்டிப்பாக வந்து மறக்காது, சரிங்களா? ஸோ இந்த வீடியோ யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும்னு நினைக்கிறேன். வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சரிங்களா? இந்த வீடியோ வாட்ச் பண்ணதுக்கு thank you.